ஹாய் விவோஸ், அடுத்ததா நம்ம சின்ன மருமகள் சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை எப்படியாவது பரீட்சை எழுத கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு பாட்டி பல நாடகங்களை போட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு எப்படியோ தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட சதி திட்டத்துல சேதுவையும் கூட்டு சேர்த்துக்கிறாங்க. சேது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஐயையோ நம்ம அப்பத்தா கிட்ட வந்து சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சேதுகிட்டயே நீ தான் தமிழை ஆறு நாளைக்கும் பரீட்சை எழுத கூட்டிட்டு வரணும், நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சத்தியமும் வாங்கிருது. இது சாதாரண பாட்டி இல்ல, பழைய கில்லாடியான பாட்டியா இருக்கும் போல. எப்படியோ தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்துருது பாட்டி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணு பேரும் ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் கடைசியா தமிழ் பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, நல்லபடியா பரீட்சை எழுது, எதையும் மனசுல நினைக்காம நல்லபடியா நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தமிழை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பும்போது உடனே தமிழ் தன்னோட பேனாவை கீழே போடுற மாதிரி போட்டு சேது காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே அதை பார்த்துருது பாட்டி, அடியே நாங்க இதெல்லாம் சூரிய வம்ச படத்திலேயே பார்த்துட்டோம், கிளம்பு போ, மொத பரீட்சை எழுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தமிழை கலாய்க்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழும் பரீட்சை ஹாலுக்குள்ள போயிட்டு பரீட்சைக்கு தயாராயிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்பதான் மூணு பேத்துக்குமே பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ராஜாங்கம் வர்றாரு. அங்க அவர் அமைச்சரா பரீட்சையை தொடங்கி வைக்கிறதுக்காக வர்றாரு. இதை பார்த்தா பாட்டிக்கும் சேதுக்கும் பெரிய அதிர்ச்சியாயிருது. பயந்துகிட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. உடனே பாட்டிக்கிட்ட, அப்பத்தா பாத்தியா அப்பாவே வந்துட்டாரு, நம்ம வசமா சிக்கிக்கிட்டோம், உள்ள போய் தமிழை பார்க்க போறாரு, தமிழை கூட்டிட்டு வந்தது யாருன்னு கேட்டுட்டு நம்மளதான் வந்து பிடிக்க போறாரு, இன்னைக்கு தொலைஞ்சோம் போ அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது புலம்பிக்கிட்டு இருக்காரு. ராஜாங்கம் எக்ஸாம் ஹால்குள்ள போயிட்டு வரிசையா எல்லாத்துக்குமே கொஸ்டின் பேப்பரை கொடுத்து பரீட்சையை தொடங்கி வைக்கிறாரு. எல்லாத்துக்கும் கொஸ்டின் பேப்பரை கொடுக்கும்போது தமிழ் ஒரே பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அடி வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி தான் உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க முக்காடை போட்டுக்கிட்டு எந்திரிச்சு கொஸ்டின் பேப்பரை வாங்குறாங்க ராஜாங்கத்துக்கிட்ட. எப்படியோ ராஜாங்கம் தமிழை பார்த்துறாரு. ஏம்மா என்னம்மா நீ இங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரிம்மா நீ எதுவும் சொல்ல வேணாம், இந்தா நீ கொஸ்டின் பேப்பரை புடி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எதுவும் சொல்லாம நல்ல மாதிரியா கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. தமிழை பார்த்ததுல இருந்தே ராஜாங்கத்துக்கு ஒரே குழப்பமாகிருது. குழப்பத்தோட வந்த ராஜாங்கத்துக்கு வெளியில அவங்க வீட்டுக்காரர் நிக்கிறத பாத்துறாரு. எப்படியோ நம்ம வீட்டுல இருந்து தான் யாரோ தமிழை பரிச்சு எழுத கூட்டிட்டு வந்திருக்காங்க, நம்ம கிட்ட கூட சொல்லாம கூட்டிட்டு வந்திருக்காங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோட நிற்கும் போது ராஜாங்கம் கோபத்தோட பரீட்சையெல்லாம் தொடங்கி வச்சுட்டு கார்ல ஏற போகும்போது பாட்டி ராஜாங்கத்தை கூப்பிட்டு, அடே அடே நில்லுடா, எங்கடா போற ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. உடனே ராஜாங்கம் நின்றுட்டு, என்னம்மா இங்க என்ன உனக்கு வேலை, நீ தான் தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்ததா, யார் காரை ஓட்டிட்டு வந்தா அப்படின்னு கேட்குறாரு ராஜாங்கம். உடனே பாட்டி சொல்றாங்க, சேது தாண்டா கூட்டிட்டு வந்தேன், ஆனா சேதுவுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, சேது மாட்டவே மாட்டேன்னு சொன்னேன், அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொன்னேன், ஆனா நான் தான் பேசி அவனை கூட்டிட்டு வந்தேன், அதுவும் அவனுக்கு வரும்போது தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. சரிம்மா, நீ ஏன் இப்ப தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்த, எனக்கு நடந்த துரோகத்தை நீ மறந்துட்டியா அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குடா, ஆனாலும் அந்த புள்ள வந்து வயிற்று புள்ளக்கார பிள்ளை, ஏதோ ஆசைப்பட்டுருச்சு பரீட்சை எழுதணும்னு சொல்லிட்டு, எதுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ நம்ம படிப்புக்கு உதவி செய்யணும்டா ராஜாங்கம், படிப்புன்றது ஒரு பெரிய விஷயம்டா ராஜாங்கம், படிக்கிற பிள்ளைக்கு நம்ம இதை கூட செய்யலைன்னா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஏமா நீ அதை என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல, நானே வந்து இதுக்கு அனுமதி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, அடே நீ சொன்னா நீ என்ன சொல்லுவேன்னு தெரியலடா, அதான்டா நான் சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நீ இப்படி திருட்டுத்தனமா கூட்டிட்டு வந்தது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, டேய் ராஜாங்கம் என்னை மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்றாங்க. சேதுவும் அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, அப்பத்தா சொன்னதுனால தான் நான் கூட்டிட்டு வந்தேன், அதுவும் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சேதுவும் ராஜாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே ராஜாங்கம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி விடுங்க, படிப்புக்கு தானே உதவி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்திட்டையும் சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போயிடுறாரு. உடனே பாட்டிக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடி இனி பிரச்சனை இல்லை, ஆறு நாளும் நம்ம ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சே பரீட்சை எழுத கூட்டிட்டு வரலாம் தமிழை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே சந்தோஷம் ஆயிருது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.